அழகான வெற்றிக்கு ஆண்டோர் சான்றோருக்கு என் சபை வணக்கம். பற்றால் விளக்கொடுக்கு தமிழகத்தை மாடு கட்டி வளர்த்தால் மாலாச்சல் என்று தேர் கட்டி வளர்த்தால் தமிழகம். இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம் இருந்திருக்க இத்தமிழகத்தில் பகுதியாக இந்த மட்டத்தூர் கிராமம், இந்த மட்டத்தூர் கிராமத்திலே ஆயிரம் வேலைக்கு சொந்தமாக சொந்தக்காரனாக சந்திரசேகர ஜமீன்தார், சந்திரசேகர ஜமீன்தார், சந்திரசேகர ஜமீன்தார் மேற்கொண்டு சீர் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என்னோட வேண்டிய
ஜமீன்தார் வாழ்க, ஜமீன்தார் வாழ்க, ஜமீன்தார் வாழ்கவே. வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார்.
உனக்கு சால்வை போடலன்னு தானே வயிற்று அதுக்கு தானே அடிச்சுக்கிறேன். ஏய் அடிக்காட்டியா ஓவுதே அச்சிங்க அடக்குறாண்டி அம்மா. உன் ஆத்தா சரியான கூட காசு இல்லையா? ஏய் உங்க அம்மா this is கௌரவனை.
யாரு?
ஒரு நேரம் இருக்க மாட்டா, பட்டுன்னு அடிச்சிருவோம் நானு.
ஏய்
ஏய் ஒரே புள்ளிய மாணவர் அடிச்சுக்கிற
இந்த மென்டல் ஆஸ்பத்திரி இருந்து தப்பிச்சு வந்துட்டானா தெரியல.
யாரு?
நல்லா ஏய் ஏய் வா, சும்மா அடிக்கிறாள் என்கிட்ட வச்சுக்காத, தப்பிடுவேன் நானு.
எருமாட்டுக்கு மூச்சு வாங்குற மாரி வாங்குற
என்னப்பா போய்
சும்மா அடிச்சுன்னு உனக்கு
ஏய்
வாடியா?
இதுக்காடா எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு வச்சிருப்பாங்க. ஏன் நீ அடிச்சு நான் செத்துட்டு எங்க அம்மாவுக்கு நான் புள்ள குடிப்பானா நீ?
ஏய் யாரவா மேல மேல வந்தா என்ன பேசுறேன்னு தெரியா?
ஓ என்ன நான் சும்மா அடிச்சுன்னுங்கிறான்?
என்ன அடிச்சுக்கிறான்? அதுக்கு என்ன சொல்லிட்டியா?
இல்ல கரெக்டா தான் சொன்னேன்னா.
என்ன கத்தா சொன்ன? நீ அடிச்சு நான் செத்துட்டேன் எங்க அம்மாவுக்கு புள்ளையா கொடுப்பாங்க, புள்ளையா வருவேன்னு சொல்றா.
சி ஓ அம்மா இருக்கா
எங்க மயிர்கால்
அடிக்காரா அம்மா கோய்க்கால
சொல்றவா
நீ ஏன்டா ஒரு வாயில வைக்கிற?
வைக்கிறாங்கடா வாயில.
என்னத்தா சொல்லு.
தெரியல, என்னவோ நேரம் தெரியலன்னு நினைக்கிறேன்.
யாருங்க?
வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா?
நேத்து
நாடகத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டியா?
ஏய், ஏண்டா அவனுக்கு காலதாமதம்?
ஐயா உங்களை பார்க்கலாம் தான் வேகமா மாத்துக்க. எங்க வீட்டுக்காரன் ஒரு முண்டை, அவனுக்கு எனக்கு பெரிய சட்டை, அவன் எட்டாச்சா இரும்பு குண்டை, அதுக்கு பயத்துக்கிற இரவாத்திக்கிற உண்டை, அங்க சுட்டுதாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துண்டுக்குனே வந்தவன் நான்.
ஆ உண்டை ஆ உண்டை உண்டை. நீ உண்டத்தோட கதை என்னங்க? என்னடா என்ன
ஆயப்படுற மணிபா சாட்டா பார்த்தா சரியான பூனை காசு.
என்னடா ஏய் அவன் கூட்ட மாதிரி இருந்துச்சு. உம்மால பலார் பலார்னு அடிக்க போறேன்.
ஏ உர்றா, நம்ம பையன்டா உர்றா,
இல்ல தல அதுதான் கம்முன்னு பாக்குறேன் நானு.
நம்ம பேசுறா, எப்போனாலும் கும்பிரிக்கலாம். ஏய் சொல்லிட்டு அடி சொல்லிட்டு நான் ஏடா கூடமா மேலே ஏறுது
யா நான் சொல்லாம தான் அடிப்பேன்.
சொல்லாம தான் அடிப்பேன். பதிரி அடிக்காதடா நோவுது. ஓ காய் வைக்காத விட்டுக்கிறாண்டி அம்மா.
துட்டு மா துட்டு நாவுதா துட்டு மா துட்டு.
ஆ
ம்
துட்டுமா? வாடா, நான் எங்கடா போறேன்? ஆ துட்டுமா துட்டு வா. வாடா துட்டு சும்மா வருமா?
நான் பிரிவு விடுறா ஊர்ல நானும் தரேன். சாமி சாமி வலி சாமி
இரு கொடுத்தாலா
உடம்பு சரியில்லை ஐயா, ஜொரடி சாமி ஜொரடி. அம்மாடா நீ தூத்த கீ காட விட மாட்டான். என்னடா டே ஏன்டா அச்சி காட
என்ன அடிச்சல உங்க அம்மா சிலுக்குடா, என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்கு, அவங்க அம்மா சிலுக்கு.
அம்மா உன்னை அடிக்கிறதா சிலுக்கு.
அவன் சொன்னா தானே அப்பதானே அடிப்பான் அவன்.
எங்க அம்மா பேர் சிலுக்கு இல்லை, ஈஸ்வரி.
ஆ உங்க அம்மா பேர் ஈஸ்வரி, பொக்கு மகேஸ்வரி.
கேட்டாங்களா?
மகேஸ்வரி தானே?
காமட்டாங்களா?
கேட்கலையா?
சரி,
வாடா
கோவப்படாத வாய், சிட் டவுன் ப்ளீஸ் கமன், கோவப்படாதீங்க.
ஏன் உனக்கு இவ்வளவு காலதாமதம்?
சிரிக்காதடா, சூத்து வாயெல்லாம் பத்தி.
என்னடா மச்சான்?
ஏய் பீரோல துணி மாட்டிக்கிதுடா.
ஏய் பீரா இல்லடா டேய், மொத்த ஜட்டி உள்ள போறது மேல போட்டாண்டுங்கறாடா. ஷாப் ஷாப் மச்சான் டேய் பூ போட்ட ஜட்டிடா.
ஆ
பூ போட்ட சட்டி இல்லடா, பூம சட்டிகள். ஆண்கள் அணிந்து மகளே பூம சட்டிகள் வாங்கி விட்டீர்களோ?
ஏய் மச்சான் அவன் சொன்னானா
ஐயா
நான் வாங்கி விட்டேன், நீங்கள் வாங்கி விட்டீர்களா? ரைட் ஓகே, அப்படியே விடு.
அவனும் வாங்கி விட்டான்.
வாங்குவீர்கள், வாங்கி விட்டீர்களா?
ஐயோ வாய படுறா மணி பாச்சாட்டா.
ஏய் போடா.
டேய்,
ஏய் சும்மா தேக்காட்டியா மையா போகுது.
யாருங்க
ஒன்றரை மணி நேரமா டிராக்கி வாங்கிக்கிறான்.
என்ன சும்மா சிரிச்சுன்னு வராங்க.
ஏய் தாய் சும்மா தலைமையில அடிச்சுக்கிறா.
அது நாங்க வந்தானே பேசுறீங்க. என்ன என்னது சும்மா சிரிச்சுன்னு
அச்சு அச்சா சொட்ட தலை ஆகி போச்சுடா.
யாரா?
உடம்பு சரியில்லைன்னு சொல்லு. ஏய், அடுத்த வருஷம் லீவ் விட்டுக்கிறேன். இந்த பக்கம் வாடா, இந்த பக்கம் வாடா, இங்கடி கூப்பிடு, ஆள் தான் விடு.
ஏடா அவனுக்கு
பேசாமான்.
உக்கா யாரு? உக்கா யாருங்க?
ஏய்,
கோவப்படாத. உக்கா யாரு?
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
வா. ஆ உக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கு புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா அந்த மாதிரி தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காண்டாருண்ணா.
என்ன? ஐயோ ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாச்சு உட்கார வச்சா?
அப்ப யார் இவரு?
இவரு
ஐயோ ஐயோ,
அடிக்காதீங்க, வலிக்குது.
நீ எப்படி அப்படி மாத்த?
காலம் மாறு மாறு நானும் மாற்ற மாமா.
நம்மனாட்டி அன்னைக்கு கடவுளை போட்டான்டா இந்த பொட்டை வார்த்தை. இன்னைக்கு அவாவா அவதாரம் அடிக்கிறீங்களா பாய்க்கும்.
வேணாம் மாமா, அந்த மாதிரிலாம் சொல்லாத. ஐயோ சரியான இது நீ இங்கே வச்சுக்காச்ச.
ஏய், கம்மு தானே நின்னுங்கிறேன் நானு.
ஏ அவனுக்கு பேச்சு வரல, மாணவரே அடிப்பா.
கேட்டு பதில் சொல்லிட்டு போறான்.
உட்கார நீ.
அவன் துணி கூட சுடிதார் மாதிரி தானே போட்டாந்து வர்றான்.
ஏய் காலை அந்த மாதிரி வைக்காதியா, உச்சா வரும். பனி நேரம் இல்ல ஆடாங்க. அந்த மாதிரி மாத்தி வைக்காத. ரவிச்சன் காலை ஆய் வரும்.
ஏன்
வந்தா வந்து மாடு விடுடா கம்முன்னு. சாமி உட்கார் சாமி, நீ கேள்வி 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 சாமி.
ஏன் உனக்கு கால தாமதம்?
எங்க எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
அம்மாவுக்கு ஆசை,
ஏய்,
அவங்க அம்மாவுக்கு இல்ல, அவங்க அம்மாவுக்கு
அம்மாவுக்கு
ஆமாங்க, ஒரு நாற்பத்தி ஏழு நடக்கும்.
என்னடா வயசு உங்க அம்மாவுக்கு? நாற்பத்தி ஏழு வயசுல உங்க அம்மாவுக்கு ஆசை வருது.
ஏய், எந்தாச்சு சொல்றான், ஒரு புள்ள இருக்குன்னே கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எங்க அம்மாவுக்கு ஆசைங்க.
நீ தான் சொன்ன எங்க அம்மாவுக்கு ஆசைன்னு. ஏய் பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருந்தானே செய்யும்.
ஆமா,
பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுனா பேரனும் பெத்த பெத்து கொடுத்தா அவங்க பாட்டு பார்த்துட்டு போய் சேருவாங்க.
எங்க போவாங்க?
ஒகேனக்கல் டூருக்கு போவாங்க.
ஏன்னா நான் வீட்டுல இருந்தா தானே இந்த விஷயம் வெளியே சொல்றதுக்கு.
ஏம்பா
ஆக்சுவலி நான் ஒரு டிரைவரியா.
டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஏய், லாரி டிரைவரியா.
ஏய் லாரி டிரைவர் சொல்லண்டா.
ஏன்னா நான் லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது, அதர் ஸ்டேட் வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி இடம் ஓட்டுறவன் நான்.
ஆ வெளி மாநிலம் அமெரிக்காவுக்கே லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்.
That's all.
ஆ
நேரா போனா சென்னை ஹார்பர்ல லோடு ஏத்துட்டு, எனக்கு லோடு வந்து ஹாங்காங்கில் கட்சிக்குது.
ஆ
திடீர்னு ஹாங்காங் போனோடனே எங்க அம்மா ஃபோன் பண்றாங்க, பையா பையா எங்கடா காரணம் கேட்டா, ஏன்னா எறும்பு சூத்திரம் மழை பெஞ்சு மாதிரி உட்காந்துருக்க. நேற்று உக்காந்துருக்க ஒரு மனுஷன் ஊங்க ஓட்டுறது இல்ல சொல்லியிருந்தாங்க, ஊங்க ஓட்டுறது யாரா?
சொல்றா அம்மா அவன் கூட இதுல உங்கோட்டுனா உங்கோட்டு
ஆ சாமானம் எடுத்து வச்சுட்டு வந்தேன்.
நீ எருகிட்ட எடுத்து வை வா.
அண்ணா நானே பண்ணுங்க, நேரம் ஹாங்காங் போனேங்க.
ஆ நீ ஏன்டா உங்க ஓட்டுற?
ஹாங்காங் போனோடனே எங்க அம்மா ஃபோன் பண்றாங்க, பையன் நான் ஐயா இன்னைக்கு நல்லா நாள் நல்லா இருக்குது, இன்னைக்கு பொண்ணை பார்க்க போறேன்னா மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வந்தேன்றாங்க.
ஆமா ஆ மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கணுமானு உன் விருப்பத்தை கேட்கறாங்க.
எனக்கு மெட்ராஸ் பொண்ணுனா வேணாம்.
ஏன்டா மெட்ராஸ் போனே?
சத்தியமா வாடா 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 வாடா.
ஏன் ஏன்னு கேக்குறியா? ஓ அதான் கடையை மாத்துடா, பங்காடை வைடான்னு நான் போய் கடை வச்சுட்டு ஊருக்கு ஊரு தாலி அறக்கிறோம்.
வா உக்காரு வா.
உட்காரு.
அப்பப்ப எழுதி எழுதி உக்காரு. உன் பேரு ஆதி மூலமா சாமி?
ஆமாடா, ஒரு ஆட்டு மூலை ஒரு ஜோதி மூலை ஒரு எங்கு
ஏய் குடும்பத்திலே மூலம்டா.
குடும்பத்தில போல
அதை சொன்னேன் நானு. எப்படியா சிரிக்காதடா, தெரியுது பத்திக்கின்னு ரொம்ப சிரிச்சுங்கிறாரா.
சிரிங்க ஐயா, சிரிங்களா? சிரி.
எங்க அம்மா மெட்ராஸு போய் பொண்ணை பாக்குறேன்னு நாங்க ஐயா.
கேட்டாங்க.
எனக்கு மெட்ராஸ் பொண்ணெல்லாம் வேணான்ட்டேன்.
ஏன்டா மெட்ராஸ் போடுவானன்ற?
ஏண்டா
ஓ, இந்த லெக்கின்ஸு டி ஷர்ட்டு சூட்டை தூக்கி நான் போவேன்.
ஏய், மெட்ராஸ்ல இருக்கிற பாதி பேர் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேறதான்.
அதனால கிராமத்து போனா குடும்பத்து போனா பாரு மாடி சொல்லிட்டேன்.
நேரா போனா ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தாங்க.
பொண்ணு பாத்துறாங்க, கல்யாணத்துக்கு நாலு வச்சாங்க.
வர வெள்ளிக்கிழமை கல்யாணம். நானும் ஆங்காங் கலக்குறேன்.
ஆமா, வாடா பையன்றாங்க.
திடீர்னு போன் பண்ணி வாடான்னாங்க. லாரி எடுத்துமே செட்டில் விட்டுட்டு வாடகை சைக்கிள் எடுத்த ஒரே வாரத்துல வீட்டுக்கு வந்து.
ஹாங்காங்ல இருந்து வாடகை சைக்கிள்லயே வாடகை சைக்கிள் ஏத்தியா டீசல் புல் பண்ணியா?
எஸ். ஏய்
சைக்கிள் டீசல் போடுவாங்க.
ஹாங்காங்ல இருந்து வரத்தால என்ன பாட மாட்டாங்களா?
ஏறாம சைக்கிள் டீசல் போட மாட்டாங்க. கத்திரி மகனு கத்தி கத்திரி
வச்சுக்கிறான் வர்றான் கத்து.
ஏற்கனவே நிறைய காத்து அடிச்சுக்கிறாரா?
நானு கத்திரி மகன்
எப்பா போதும்டாப்பா, அடிச்சுட்டு நீ உட்காரு.
ஆ ஏறா உக்காரா.
சட்டி கைட்டு போது கம்முனு.
சாமி வேகமா நைட்டெல்லாம் வந்துட்டு ஐயா.
சரி,
வர வெள்ளிக்கிழமை கல்யாணம், கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு போச்சு.
அன்னைக்கு நைட்டு என்ன நாள்?
கல்யாணம் முடிஞ்சா என்ன முதல் இரவு தான்.
First night.
ஐயோ
எனக்கு நாடி நரம்பெல்லாம் ஈஸியா.
போச்சுடாவோ.
நானும் ரூம்ல உட்காந்துக்கிறேன், எனக்கு ஒண்ணும் முடியல.
ஆ கம்முனியாட்டி புளியாம உங்களுக்கு மாதிரி உழுக்குறான்.
சாமியா இல்ல சாமியா, வீட்டுல வீட்டுல சாமியா வேணாம் சாமி.
அவங்க உங்ககிட்ட கேவுங்க.
குடிக்கிற
ஐயோ பா, இப்ப கேட்கறது யாரு, சொல்றது யாரு?
நீ
அது ஒரு பாவனையா சொன்னா தானே உனக்கு புரியும். ஆ, உன்னை பிடிக்க மாட்டேன், உட்காரு.
என்ன பிடிக்காத ஆபரேட்டர் சும்மா தான் உக்காந்துக்கிறான்.
ஆ
போய் அவனை புடி.
ஏய், அவன் கரண்ட் வைப்பான் கம்முனு.
இல்லைங்க, அன்னைக்கு நைட்டு எனக்கு முதல்ல இல்ல, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆமா, ஃபர்ஸ்ட் நைட்
எனக்கு
கையும் வரல காலும் வரல.
ஆர்வம்
நாடி நரம்புல இசுக்குச்சா.
பிசிக்கா
அடடா
நானும் வீட்டுல வீட்டுல கட்டில மேல உக்காந்துக்கிறேன் ரூம் உள்ள.
உட்காந்துக்கிற
என் மொண்டாட்டி பால் பாய்ச்சிட்டு பாட்டு பாடின்னு உள்ள வர்றான்.
பால் பழம் எடுத்துக்கிட்டு பாட்டு பண்ணு வர உன் மொண்டாட்டி.
என்ன பாட்டு?
பால் இருக்கு
சூப்பர். ஏய்,
அழகு இருக்கு.
பயமே இருக்கியா அப்படின்னு பாட்டு பாட்டு உன் மொண்டாட்டி வர்றான்.
ஆ
என் மொண்டாட்டி உள்ள பாட்டு பாடின்னு வந்தாயா.
வந்தா
அந்த டேபிள் மேல பால் பழம் எடுத்து வச்சுட்டா.
வச்சுட்டா
என் பக்கத்துல உக்காந்துட்டா. உக்காந்து மம்மனு கைய வச்சாங்க.
மேல கை வச்சோம்.
ஓனர் போன் பண்ணிட்டான்.
ஏன்டா ஓனர் அண்ணாச்சி போன் பண்றாரு?
லோடி அரிக்காச்சு திரும்ப லோடி எத்தனை வாடா ஆங்காங்கன்றாங்க.
போச்சு, விஷயமே கெட்டு போச்சுடா.
என்னடா ஒரு ஆள் என்ன செய்வேன் நானு?
அதான நீ ஒரு ஆளு லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
ஏய் ஏய்,
எங்க
ஆங்காங்கள லோடு ஏத்த பாப்பானா மெட்ராஸ் செட்டாந்து இறக்க பாப்பானா?
அப்படி சொல்லு.
இல்ல உனக்கு அருவுக்குதே இல்லை உனக்கு?
அவனுக்கு ஏத்துற அறிவு
வயிற்றுக்கு சோத்து பீ துணுவாடா.
ரெண்டாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்திக்கணும், கறி குழம்பே ஊத்திக்கிட்டு அறிவு அங்கத்துறாரு.
அருகட்ட கம்யூனிட்டி புண்டாட்டின்னு சொன்னாடா அவன்.
எதையும் கேட்காது, கம்முன்னு உக்காந்துக்கிறா தெரியல.
இல்ல எப்படி உக்காந்து போடுற டேய்
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான்.
சாமி. ஐயோ ஐயோ தாண்டா
யாருக்கு அறிவு இல்லை?
ஏங்க உன்னுக்காக இல்லைங்க பா, சத்தியமா உன்னுக்காக இல்லை.
யாருக்கு புத்தி இல்லை? யார் தலைமையில இருக்கிற?
இரு இரு ஒரு நிமிஷம் இரு. ஏய், என் ஓனர் தானே, என் ஓனர் தானே காட்டுங்கிறான்.
நீ சொன்னா இருக்கணுமா? ஓனர் எப்படி காட்டுற?
கேட்க நீ ஏன் உட்காந்துக்கிறாங்க?
கை எப்படா காட்டுற?
ஆ அவங்க வந்து குமுறதுக்கானா
கை அப்படி வாங்கி சாப்பிடு.
பொட்டை பொட்டை ஏறி
ஏய் விடாத.
உக்காரு. ஏன்னு கேக்குறீங்களா?
ஏ
என்னடா கூட வேலை செய்யற பண்ணிக்கு கல்யாணம் ஆச்சு, இன்னைக்கு முதலீடு ஆச்சு, இந்த நேரத்துக்கு போன் பண்றோமோன்னு அறிவு இருக்கணும்.
யார் அவருக்கு என்ன அவசரமா?
அறிவு இருக்கணும். ஆ
சரி போன் பண்ணிட்டாரு. இந்த விஷயத்தை என் மொண்டாட்டிக்கிட்ட சொல்லிட்டேன், ஏம்மா
சொல்லிட்டேன்.
முதல்ல சொல்ற ஓனர் போட மாட்டாரு.
நான் ஹாங்காங் கிளம்பி போக போறேன்னு. மாமா ஃபர்ஸ்ட் நைட்டு நீங்க இல்லை நாளைக்கு வச்சுக்கலாம், அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம், போனா தான் காலைல சம்பாதிக்க முடியும்.
அடடா பாருடா, ஆத்து தண்ணியை அச்சு மரத்துக்கு கண்டு தண்ணி தனியா போனாலும் முட்டுக்கலாம், எப்போனாலும் குடிச்சிக்கலாம் மாமா, வேலை தான் முக்கியம், நீ கிளம்பி போகணும் முன்னாடி சொல்றா.
அதை சொல்லு. எந்த பொண்டாட்டி நான் ஃபர்ஸ்ட் நைட்ல சொல்லுவாளாயா?
சொல்ல மாட்டாடா.
என் பொண்டாட்டி ஒத்துமை பத்தினியா பத்தினி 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 ட்ரிபிள் பத்தினி ஆகும்.
உன் மண்டாட்டி பத்தினி. ஏய் அது என்னடா ட்ரிபிள் பத்தினியா?
இந்த நொலா நீ நொலத்தாங்க சந்தல பேதி இந்த மூணு பேர் பேர் சொல்லுவாங்க.
சந்தில பேதி இல்லப்பா, கரம்புல பேதி. நலாடி நல்ல தங்கா சந்திரமதி கற்பு கரசு கண்ணுக்கு இருக்காள்.
அந்த வயல வந்து என் பொண்டாட்டி
அந்த வழியில வந்து உன் மண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ட்ரிபிள் பத்தினி. உன் பொண்டாட்டி தான் அப்படின்னு தெரியல.
சொல்லிக்கிட்டு யாரு கதை?
அவர் பொண்டாட்டி
என் கதை தாங்க.
யார் போய் அடிக்க சொல்லணும்?
ஏன் என் பொண்டாட்டி தான் சொன்னேன்.
அவர் பொண்டாட்டி எப்படி தெரியலன்னா அவர் பொண்டாட்டி என்ன ஐவேசி புளிய மரமா? ஏய் சொன்னா உனக்கு ஐயா ஐயா ஐயா
என் மூடுனா தாண்டா ஆகாது உனக்கு.
ஒத்த சொத்த போயிடு.
கிள்ளி ரசல போடு.
ஆமா, அப்படியே லாஸ்ட் வரைக்கும்.
இல்லைங்க அங்க சொல்லிங்கிறங்க, ஒன்னும் சொல்லுங்க.
ஆ உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்துன்னு சொல்லிட்டா.
என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி சொல்லிட்டாங்க. அவர் சொல்லிட்டா நீ கிளம்பி போ மாமான்னு.
ஆ
நேரா போனா வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்துல வீட்டுக்கு போயிட்டுங்க. சரி வீட்டுக்கு நான் ஹாங்காங்க போயிட்டேன்.
ஆ அங்க போயிட்டேன்.
ஹாங்காங் போனா லாரி ரெடி ஆயிடுச்சு.
ஆ
ரெடியா இருந்து
அங்கிருந்து லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டான். சென்னை வர்றது ஒரு மாசம் ஆச்சா.
ஆ
சைக்கிள்ல போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரதுக்கு ஒரு மாசம்.
ஒரே வாரம். ஆ
உன்ன மாதிரி சுத்தமான டுபாகோ டிரைவரை பாக்கலாம்.
சிமெண்ட் லோடுறா வச்சு ஓட்டுறீங்க லாரியா?
வண்டி மெச்சு ஓட்டுற.
வண்டி லோடு மேல இருக்குதுடா.
ஆ என் பொண்டாட்டி மூஞ்ச பார்த்து ஒரு மாசம் ஆச்சுங்க.
ஆமா,
சரி கல்யாணம் தண்ணி தான் முதலில் விட்டுட்டோம்.
ஒரு மாசம் பத்து வாரமே இன்னைக்கு முதலீடு நத்துன்னு ஆறு வாரமா கிளம்புற.
என் வண்டி நூறுல கிளம்புது. எனக்கு புரியல. நேரா ஸ்வீட் கடைக்கு போய் அல்வா ஒரு அரை கிலோ வாங்கிக்கணும், பாலிசா ஒரு அரை கிலோ வாங்கி, சூத்துக்கொடி ஒரு அரை கிலோ, அரை ஆறு துளி புரியுங்களா?
அரை கிலோ வாங்கினேன். பாதுஷா இல்ல பாதுஷா, சூத்துக்கோடியில சாத்துக்கோடிடா.
முதல்ல ஆர்வத்துல புரியடுறா அவனுக்கு.
ஆ குண்டு மல்லி ஒரு இருபது மணி வாங்கிக்கணுங்க.
என்ன மல்லியா?
வாங்கிக்கிறேன்.
குண்டு மல்லி அங்க பெட்டில் அலங்காரம் பண்றது இல்லையா?
குண்டு மல்லியா? வாசனை கும்முன்னு இருக்குமே, அதுக்குள்ள குண்டு தானா?
ஆமாங்க. பின்ன என்ன ஃபர்ஸ்ட் நைட் ஆச்சா? எல்லாத்தையும் வாங்கிடு. நேரா போய் கூட்டான போய் நைட்டு கது தட்டினா என் மொண்டாட்டி தலைக்கு தண்ணி ஊத்திட்டு வந்து நின்னுங்க ராஜா.
ஏன்டா ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாது? எந்த வீட்டுக்கு தூரம்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குமா?
வீட்டுக்கு தூரமாண்டா. ஏய்
அந்த தூரங்களா? பெண்களுக்கு என்று வரக்கூடியது மாதவிடா.
வட சுர கடை அது என்ன மாத விடா?
ஏய், பெண்களுக்கு உண்டான நாள் அது. மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள்
மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள்.
ஏய் உனக்கு புரியுற மாதிரி சொல்ல போனா என் மொண்டாட்டிக்கு குளிக்கிற வேலை பழுது.
சொல்லுவாங்க. ஆ
சரி
எங்க அம்மா நேரா வந்தாங்க. பையா பையா ஏழு நாளைக்கு நீ ஒண்ணு சேர கூடாதுன்ட்டு
போச்சுடா,
போச்சுடா, மறுபடியும் விஷயம் கெட்டு போச்சுடா.
நூறுல போன வேண்டி ஜீரோல வந்து அடிக்க போச்சு.
அடிக்க போச்சு.
பீடாமீட்டர் வேலை செய்யல, ஹாஸ்டல் இருந்து காலை எடுத்துட்டு
என்ன பண்றது? தலைமான துணி போட்டுன்னு உக்காந்துருந்துங்க. என் மொண்டாட்டி என் மூஞ்ச பார்த்தாலே இல்லையோ
பார்த்தாலே இல்லையோ
பார்த்தால இல்லையோ?
நேரா போய் முந்நூறு ரூபாய் தந்து கையில கொடுக்குறான்.
ஏண்டா
தாலி கட்டின நேரமே சரியில்லை, மருந்து வாங்கி குடிச்சு சாவுடானாலா?
அதுதான் கிடையாது மாமா, எனக்கு தான் அந்த மாதிரி நிலைமை ஆகி போச்சு.
உன் சந்தோஷத்தை நான் கெடுக்க விரும்பல.
ஆய் போச்சு.
உன் ஆட்சி நான் கெடுக்க விரும்பல. கையில முந்நூறு ரூபாய் தரேன், நேரத்து போய் யார்கிட்ட குத்துட்டு நீ சந்தோஷமா இருந்துட்டு வான்றாங்க.
நூறு ரூபாய்க்கு பிரியாணி சாப்பிடு.
நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிடு, எதிர்ட்டு முனிமாட்டை குத்துட்டு நேரா போய் சந்தோஷமா இருந்துட்டு வந்துங்க. வீட்டுக்கு வந்தோடனே என் மொண்டாட்டி காட்டா,
கேக்குறா
யாருக்கிட்ட?
என் முனிமா காட்டுங்க, எதிர்ட்டு முனிமா.
முனிமாவா?
ஏன்பா போறேனா?
விலாசம் விலாசம்
ராசம். ம்
நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன்னா இரநூறு ரூபாய் எதிர்த்து முனிமா கராப்பாடு ஆ கொட்டை குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்துங்க.
ஆ ஆ
இருந்துட்டேன்.
நேரம் வீட்டுக்கு வந்தோடனே மொண்டாட்டி காட்டான்,
ஆ
நான்
மாமா மாமா நீ எங்க போயிருந்த மாமான்னு காட்டான்.
அப்படின்னு உன் முன்னாடி கேக்குறான்.
ஏ நீ சொன்ன பிறகு நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டேன், இரநூறு ரூபாய் எதிர்விட்டு முனிமா கிட்ட குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்னா உம்மோட பலாரம் வச்சிட்டாயானா.
ஆ அப்படின்னு நீ சொன்ன. என்னடா புது பொண்டாட்டி அடிச்சிட்டா?
ஆ அவங்க வீட்டுக்காரர் என்கிட்ட வந்தாலும் நூத்தி முப்பது ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படி இரநூறுவா குத்துட்டு வந்து கேக்குறாயா?
ஏன்
அவன் விக்கிறமா அப்பாவா என்ன என்ன பண்ணுங்க?
சத்தியமா யாருன்னா பாதி பாதி புரிஞ்சுதா?
எல்லாத்தையும் கரெக்டாக தான் புரியுதா?
எனக்கு புரியல.
ஆ விளக்கமா சொல்றேன்.
ஒரு வாட்டி நிறுத்தி ஏதாச்சும் விளக்கமா சொல்லு.
முனிமா வீட்டுக்காரன் என் மொண்டாட்டிக்கிட்டு வந்தா நூத்தி முப்பது,
முடிமா வீட்டுக்காரர் உன் பொண்டாட்டி வந்தா நூத்தி முப்பது ரூபா தரான்.
நீ ஏன்டா முனிமா கிட்ட இரநூறுவா குத்துட்டு வந்த அப்படின்னு என்ன கேள்வி கேட்கறான்.
போய் எழுபது ரூபா சில்லறை வாங்கி வேணான்றா.
சொல்றா இன்னொரு உங்க எப்படி இருக்கான்?
இந்த வெள்ளி சொல்ற வெக்கமா இல்ல? உன் பொண்டாட்டி பத்தினி.
ஏ ட்ரிபிள் பத்தினி அவன் ஏண்டா கணக்கில் காய்ச்சாக்கிறாள் இல்லையா?
ட்ரிபிள் பத்தியா ட்ரிபிள் பத்தினி ஓட்டா.
உங்க அம்மால அண்ணன் கூட
ஏனடா காலத்தாமதத்தை கேட்டால் எதிர் விட்டு மினியம்மா கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நூத்தி முப்பது ரூபாய்க்கு மோசமானவள் உன் மனைவி, மானங்கட்ட பயலே. அதே காவல்.
யார் உட்கார கூடிய சீட்டு?
இடம் காலியா இருக்கு சாமி, உக்காந்துட்டேன்.
ஏன்னா காலியா இருந்தா நான் பச்சிட்டா இல்லையா?
வெய் உன் சீட்டை.
கணக்கு எப்படி கொடுத்தா காலியா ஏன் உட்கார மேல
நானா காக்கா வேணாண்ணே
போய் பார்த்தாத.
இப்ப காக்கா எங்குதுன்றா? காக்கா எங்குதுன்றா?
உக்காந்துக்கிட்டேன். கரெக்ட் காக்கா
ஏய், நான் யார் எப்பேற்பட்டவன்? உனதானா?
ஏய்
நான் யார் எப்பேற்பட்டவன்?
பார்த்தா மறந்துட்டுக்கிறான்டா.
நீ ஏன் நானா?
சொல்லு சொல்லு, இன்னும் அதுலயே தாங்கிறான்.
நான் யார் எப்பேற்பட்டவன்? நான் யார் எப்பேற்பட்டவன்?
ஆடா மேல வாயா.
வீராதி வீரன்.
வந்திழுத்து மாணவரே அடிச்சுக்கு தனக்கிறாரு, வந்திழுத்து மாணவரே அடிச்சுக்கு தனக்கிறாரு. யாருக்கு கேட்க மாட்டா? அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துறான். போயிச்சா போடா போடுங்க. எங்கேயோ வச்சுக்கிறான் பாரியா.
ஏ தம்பி தானே விட்றா.
அப்படியே மிச்சில விட்டாத்தா ரெண்டு வீட்டு கது வாச்சுக்கலாவா?
ஏ விட்றா உன் தம்பி.
ஏய் ஓட்டா போடா. அண்ணனை அடிச்சுக்கிறாங்க, நின்று வேடிக்கை பாட்டே. ஒரு நேரமான மாதிரி சாவச்சு போட்டுருவேன்.
சரி விட்றா. ஏய் சின்ன பையன் விட்றா. டேய்
ஏய் வாத்தா போடா பால. பாக்கெட்ல கை விட்டுன்னு போச்சு கொடுத்துக்கிறான். போச்சு சாவச்சு போட்டுரு. டேய் டே துமாலிய
விடு, உன் தம்பி தானே செஞ்சா. விடு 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 விடு. ஏய் விட்றா,
எம்ஆர்எஃப் டயர் மெரிக்கிறான் பாரியா.
சின்ன பையன் விட்றா.
என்ன விட்றா?
உன் தம்பி தானே சொன்னான்.
என்ன தம்பி தான் சொன்னா?
கூட கூட பேசுற. டேய் சின்ன பையனை மன்னிச்சு விட்றா.
என்ன கூட கூட பேசாத. என்ன மன்னிச்சு விட்றா?
என்னடா சொல்லிதான் சொல்லிக்கிற?
என்ன என்னடா என்ன சொல்லிதே சொல்லிக்கிற?
டேய் வேணா, திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன வேணா? என்ன திரும்ப திரும்ப பேசுற?
திரும்ப திரும்ப பேசுறடா.
என்ன திரும்ப திரும்ப?
திரும்ப திரும்ப பேசுற.
என்ன திரும்ப?
திரும்ப திரும்ப பேசுற நீ.
வாத்தா லூஸ் ஆயிட்டாயா?
திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப.
ஆயிட்டாயா லூசு?
சத்தியமா
என்ன லூஸ் ஆயிடுவா?
எப்பா நான் வரல.
என்ன நான் வரல.
பேச போ. இந்த மட்டத்தர் கிராமத்திலே
அவரு பேசுனா அவருகிட்ட பேசு. டேய் தம்பியா ரமேஷ், டேய் யார்கிட்ட பேசுறா? நான் ஊருக்கு ரவுடி நினைப்பான் அவங்க அம்மா.
ஏய் எப்படியா போடா. ஏய் ஏய் உமா லவுடிங்க போடு. எங்கடா சண்டை போட நிம்மதியா சண்டை போட விடுறா. உமா தாலியா இருக்கிறாங்க போடா அவங்க. ஜம்மான்னு ஒரு பையன் ஏய் கூத்தமன் உட்கார்றாங்க மண்ணு. அவன் தம்ம துண்டு பையன் ஓரா பேசிங்க இருப்பான். என்னது என்ன பண்ணிட்டான்? என்ன பண்ண முடியும்? கை வச்சுடா.
ஏய் மாத்தா உட்காரா குடுக்குது. அச்சு பாரு அச்சு பாரு மாத்தா வந்து வாங்கி பாரு சரியா? அட கறி குச்சி போய் வியாபாரம். ஏய் வாத்த புகை மிஷின் எடுத்து அடிச்சு மண்டை மாதிரியா?
என்னங்க
என்ன அண்டக்கா கட்டுற?
வேகத்துல வரல புடிக்கிறதுல சி
குடிக்க பெருமாள்
வேற எங்கெங்க அடிபட்டு என்ன ஓரா பேசின்னு இருப்பான் தம்ம துண்டு பையன்.
இந்த முட்டத்தில் கிராமத்திலே
ஆளு ஜனமாக்கிறேன்னு பேசிக்கிறியாடா ராஜா? ஆபரேட்டர் கூட சேர்த்துக்கினா என்ன கீச்சிடுவியா? வாத்தா ஓடியாட முடியாது ரெண்டு பேருக்கு. இவனுக்கு அண்ணன் முடியாது. பார்த்தா யாருக்கிட்ட வச்சுக்கிறா? அதுக்கு ரெண்டு அஞ்சா நிமிஷத்துல மூஞ்சில ஈ முக்கி பாக்குறியா? வாத்தா மூஞ்சில பூரா விட்டுறாரு.
என்னடா என்ன
ஏன்னா கை வந்துருக்க
என்னடா கையில வந்துருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
சண்டைக்கு போலாமா?
நோ டேப்லெட் ஒன்லி சிறப்பு.
வச்சாண்டா வாயில.
இந்த முட்டத்தில் கிராமத்திலே ஆயிரம் வேலைக்கு சொந்தக்காரனாக
ஏய்
ஆமா
சந்திர சக்கர ஜமீன் என பெயர் கொண்டு
ஆமாங்க,
ஜமீன்தார்.
சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
ஏய்
இந்த கிராம மக்களே
நமக்கு அடிமையாக இருக்கிறார்கள்.
ஆமாங்க.
திட்டமணி தட்டாமல் செய்திருக்கிறார்கள்.
தட்டாமல் செய்ய வேண்டாம்.
ஆயிரம் வேலை அறுவடைக்கு தயாராகி விட்டது.
காத்து கொண்டிருக்கிறது நம்ம பொண்டாட்டி.
இந்த விடயத்தை
ஏய்
மகாராணி சாமி வா மகாராணி அம்மா. பூஜைக்கு வந்த மலரி வா, பூஜைக்கு வந்த நிலவு வா.
லலலா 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 லலலா.
பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா. ஓ செம்பவளம் பூஜைக்கு வந்த மலரேவா, மலர் கொண்டு வந்த இறைவாவா. பெண் என்று என்னை பாராமல் கண்மூட வந்த தலைவா வா.
வணக்கம். காடமே இது பையன வேற காற்றடைந்த பையடா. மாழனால் குடவன் செய்த மனிதன் மண் பாண்டம் ஓடட எலும்பும் சதையும் இறுக்கி கட்டிய கூடுட கூடிவிட்டு ஆவி போனால் நாளை கூட வருவது காண்பர் என்று பட்டினத்தில் எழுதியிருக்கிறார். அவருடைய வாக்கு பிரகாரம் இந்த முட்டத்திரு கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய ஜமீன்தாருக்கு மனைவியாக திகழ்ந்து மருதேகி என்று பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். கணவரை காண்பது வணக்கம். எங்கதான் சென்றார் என்னதான் ஆனார் என்று தெரியவில்லை. அத்தா அறிவில புத்தியில வயிற்றுக்கு என்ன சாப்பிடுற?
ஏமா என்ன மல்லாக்கோட்டை புண்ணாக்கு அவ்வளவு பயங்கரமா இருக்கு.
வாரி போட்டுடுச்சு கணக்கு. ஆமா ஆமா.
ஏமா ஐயோ போச்சா போச்சா போச்சாமா.
யாருக்கு என்னடாச்சு?
ஐயோ இப்படி நடக்க நான் நினைக்கலையே.
என்னடா?
ஜமீன்தார் நம்ம தலைமையில தலை தூக்கி போட்டாராமா.
ஐயோ
போச்சே போச்சே. அம்மா
டேய் என்னடா சொல்ற?
புகை மிஷின் புட்றா.
ஏ ராஜா என்னடாச்சு?
உன் ராஜாவுக்கு
என் துரைக்கு என்னடாச்சு?
உன் துறைக்கு தாமா,
என் சாமிக்கு என்னடாச்சு?
உன் சாமிக்கு தாமா,
டேய், என் கணவர் உயிரோட இருந்தாதா நான் பூ மாடு போட்டு பூச மஞ்சளோட கட்டி மங்களி வாங்கி தொடர்ந்து இருக்குது போல வாழ முடியும்.
உன் சாமிக்கு தாமா. ஐயோ வாழ முடியாது, வாழ முடியாது.
எப்படி சொல்லாதடா, எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர்.
ஆமா ஆமா, மத்தவங்களாம் ஆறு பேர் இருக்கிறாங்க.
இடிச்சு போடுவா அப்படியே.
நல்ல தம்மா வேன்ல வந்து இறங்குனாரு.
ஆமா,
இறங்குன உடனே பையன் கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
தலைவர் வீட்டுல அருமையான சாப்பாடு, அறு சுவையான சாப்பாடு, குறை என்பது சொல்லவே முடியாதுடா.
ஆமா, சாப்பாட்டுல குறையா சொல்ல முடியாதுமா. ஆ
எப்படி வேண்டுமானாலும் சமயங்கள், ஆனா அன்போடு பரிமாற வேண்டும் என்று உரைத்தவர் யார் தெரியுமா?
சமயங்கள் விவேகானந்தர் சொல்லியிருக்காருமா.
அந்த வார்த்தைக்கு தகுந்த கிராமம் நமது காம்பட்டு கிராமம்.
ஆமாம்மா, சாப்பாட்டுல குறையா சொல்ல முடியாது.
ஆமா ஆமா.
ரசம் தான் தண்ணியா வச்சுக்கிறாங்கம்மா.
யாராவா
இலையில எண்ணிக்கல ஓடுது.
ரச தண்ணியால் அது எப்படி இருக்கா?
டேய், என் முன்னாடி கட்டி கட்டியா வைக்கிறா.
அண்ணா, அதை எப்படி சாப்பிடுறீங்க?
ஆ ஐயோ, சுத்தி எடுத்து நடிக்கிறாங்கன்னா பாரு.
ஆஹா அண்ணா, அது ரசமா விஷமாண்ணா?
காலைல போய் சாப்பிட்டாதான் தெரியும். என் ராஜா,
டேய், ஏ ராஜா, அந்த மீன் வறுவல அழகா முள்ளு எடுத்துட்டு சாப்பிடுச்சாடா.
ஆமா, முள்ளு எடுத்துட்டு தான் சாப்பிட்டாருமா.
ஆமா ஆமா.
சாம்பார் ரசமே ஊத்திக்கலையே, கறி கோயம்பா ஊத்திக்கிட்டு சாப்பிட்டாரு.
ஆ, ஏ ராஜா,
பின்னால வரது யாரு கூட பார்க்காது, நாலு மீன் வச்சுக்கிட்டு சொன்னானாமா.
நாலு மாட என் ராஜா கும்பமாடு சாப்பிட்டாடா.
அந்த மீன் எடுத்து அப்படியே காரா அப்படி கோதுற மாரி கோதுறாரு.
ஐயோ,
இதுக்கு தான் ராஜா அப்படி சாப்பிட்டாரா?
என்னடாச்சு?
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு.
கேட்டியா கதைய? எரமாரம் கட்டவன் எங்க வீட்டுக்காரன் இடிச்சு போட்டு அடிச்சான் பக்கத்து வீட்டுக்காரன்.
அங்கே இங்க தொங்குச்சா மபாலு, அனாது பார்த்தானா கோபாலு.
எந்த முறைக்கு நாத்தனா அவன் கந்த ஒருத்தத்துக்கு சாத்தனா.